என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து 2018இல் வேலை செய்கிற இடத்த வந்து தலையில் அடிபட்டுருது. அது எங்களுக்கு தெரியாமே இருந்தது. சரி, அதுக்கப்புறம் தலையில் அடிபட்டுருதுன்னு நாங்கள் ஜிஹெச் கிட்ட போனோம். அங்கே வந்து ஹை ப்ரெஷர் அதிகமாகிடுது, நீங்கள் வந்து வெளியில் இட்டுன்னு போய் பாருங்கன்னாங்க. அப்போ வந்து நான் பார்த்தேன். நான் பார்த்ததுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது இங்கெல்லாம் முடியாது, நீங்கள் மெட்ராஸுக்கு இட்டுன்னு போய் பார்த்துக்கோங்கன்ட்டாங்க. மெட்ராஸுக்கு இட்டுன்னு போனேன். எங்கள் வீட்டுக்காருக்கு நிறையா செலவு பண்ணேன். செலவு பண்ணிட்டு இவங்களால முடியாது அப்படின்னு ஏதோ இருக்கிற வரலும் இருக்கட்டும்னு சொன்னாங்க. இது 2018இல் நடந்தது. 2018 மே மாதமாக ஜூன் மாதமாக நடந்தது. அதுக்கப்புறம் இட்டாந்த அதே வருஷத்தில் 12வது மாதம் 2018இல் 12வது மாதம் வேலு சொக்கநாதர் மண்டபத்தில் எங்களுக்கு வந்து 7 நாள் வகுப்பு கிடச்சிது. அந்த வகுப்பில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்தாரு. நானும் அழுதேன், என்னை இட்டுன்னு போன அக்கா எல்லாருமே அழுதாங்க. சரி பரவாயில்ல விடுங்கக்கா, அவர் வந்து எந்த ஸ்டேஜில் உட்கார்றாரோ அப்படியே உட்காரட்டும், எந்த ஸ்டேஜில் உட்கார்றாரோ அப்படியே உட்காரட்டும், காலை நீட்டி உட்கார்றாரா, மடக்கி உட்கார்றாரா, உட்கார முடியலையா, படுக்கிறாரா, எப்படி வேணால் செய்யட்டும்னு சொல்லிட்டாங்க. சரின்னுட்டு அதேமாரி அவரால் உட்கார முடியாது, சப்பளம்லாம் போட முடியாது. அவருக்குன்னு ஒரு சேர் கொடுத்தாங்க. அந்த சேரில் உட்காந்து கற்றுக்கிட்டாரு. இது ஃபஸ்ட் நாள் நடந்தது. மறுநாள் வந்து அவர் வந்து காலை நீட்டி, நான் இல்லை நான் கீழே உட்கார்றேன், சேரில் உட்காரல அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் கீழே உட்கார்ந்தாரு. அப்புறம் மூணாவது நாள் அவர் சப்பளம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த தேதியிலேருந்து 2018 இன்னைக்கு நான் சொல்கிறேன் 6/2/2025 அந்த தலையில் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ரோபோ மாரி நடந்தார். யாரோட சிந்தனையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. இன்றைக்கி அவராக நல்ல மாதிரியா சத்குரு புண்ணியத்தில், லிங்க பைரவி புண்ணியத்தில் என் புருஷனும் என் குடும்பமும் நல்ல பூரண ஆரோக்கியமாக நாங்கள் இருக்கிறோம். இது வந்து ஒரு விளம்பரம்னே நீங்கள் தயவு செய்து எடுக்கவே கூடாது. இது வந்து முழுமையாக நடந்த உண்மை. ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் சத்குரு என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு உயிர் நோக்க கிளாஸு, நீங்கள் வந்து கலந்தே தீரணுன்றாரு. அது வந்து 100க்கு 100 உண்மையான தகவல். ஏன்னா எவ்வளோ காசு பணம் இருக்கும், எவ்வளோ மருந்து மாத்திரை இருக்கும், ஒரு நாளைக்கு 7 நாளைக்கு யோகாவில் கலந்துக்குன்னு நீங்கள் இதை 2 மாதம் செஞ்சீங்கன்னா தான் என்ன மாதிரியே நீங்கள் பேசுவீங்க. இது வரலும் அதுவா அப்புறம் பார்த்துக்கலாம், இதுவா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி தான் சொல்லுவீங்க. ஆனால் செஞ்சீங்கன்னா சுகர் என்ன, ப்ரெஷர் என்ன, கிட்னி என்ன, கேன்சர் என்ன, அது என்ன, இது என்ன, எல்லாத்தையும் தூக்கி சத்குரு போட்டுட்டு நம்மளுக்கு நல்வழிப்படுத்துவார். நமஸ்காரம்.